Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, கவலையின் கடைசி படியில் இருக்கின்ற உன்னை சந்தோஷத்தின் முதற்படிக்கு நானே அழைத்துச் செல்வேன். நீ கவலைப்படாமல் இரு. இப்போது இருக்கின்ற அனைத்தும் மாறும். இப்போதைய சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக நல்லபடியாக மாறப்போகிறது. நீ நினைத்ததை நிச்சயமாக உன் அன்னை நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய நிழலாக நான் இருந்து உன்னுடைய வேலைகளை, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். அழகிய சந்தோஷமான வாழ்க்கைக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகிறது. உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கஷ்டம் என்றால் உதவுவதற்கு கூட நேரம் இருப்பதில்லை. ஆனால் இந்த உதவியை நோக்கி ஏங்குபவர்கள் சிலர். குழந்தையே, உறவுகள் நம் வாழ்வில் முக்கியமானது. எந்த சூழ்நிலையானாலும் சரி, அதை சமாளித்து அதிலிருந்து மீண்டு வெற்றி அடைய வேண்டுமெனில் இதை பின்பற்று. நினைத்ததை நினைத்தபடி அடைவாய். தங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருப்பவர்கள்தான் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியும். எண்ணத்தில் உறுதி இல்லாவிட்டால் அது செயலில் முடியாது. செயலில் முடியாத எண்ணங்கள் விதைக்காத விதைகள். மாறாத உறுதியான எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் ஆரம்ப விதி. உன் எண்ணங்கள் எப்பொழுதும் உயர்வானதாக இருக்க வேண்டும். பாதகமான சூழ்நிலையிலும் உயர்வான எண்ணங்களை எண்ணுவதை விட்டுவிடக் கூடாது. எண்ணமே வாழ்க்கை என்பது அனுபவபூர்வ உண்மை. பிள்ளையே, வெற்றிக்கு 1000 வழிகள் இருக்கலாம். நமக்கான வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் விடாமுயற்சியுடன் முயன்றால் வெற்றி நிச்சயம்தான். குழப்பமில்லாமல் அந்த வழியில் செல்ல வேண்டும். வெற்றியை தோல்வி என்ற வாகனத்தில் பயணம் செய்து நிச்சயம் நீ அடைய வேண்டிய வெற்றியை காண்பாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். கஷ்டங்கள் வருவது சகஜம்தான். ஆனால் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வரும். கஷ்டங்களை கண்டு கலங்காதே. உன்னை வந்து சேர தாமதமாகலாம். ஆனால் நான் எழுதியதை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. நீ உன் கவனத்தை என் மீது திருப்பு. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ இவ்வளவு வேதனையோடு இருக்கும்போது உன் அம்மா உன்னை எப்படி அப்படியே விட்டு விடுவேன். தங்கமே, நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன் அம்மாவிற்கு பிடிக்கும். நான் உனக்கு வாக்களிக்கிறேன். உன் மனக்கவலைகளை நான் தீர்ப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தருவேன்.
உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.